வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் கத்திரிக்காய் காரக்குழம்பு. கதைக்குள்ள போலாமா? சகுந்தலா, ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு ஆயிடுச்சாம்மா? பசிக்கு வயிறு எரிச்சலா இருக்கு என்று ஈசி சேரில் விசிறி கொண்டு அமர்ந்திருந்த மூர்த்தி குரல் கொடுக்க, கிச்சனில் ரசத்திற்கு தாளித்து கொண்டிருந்த சகுந்தலா கண்களை துடைத்து கொண்டு ஒரு டம்ளரில் மோர் எடுத்துக்கொண்டு அவர் அருகில் வந்தாள். இந்தாங்க, இந்த மோரை கொஞ்சம் குடிங்க, வயித்தெரிச்சல் கொஞ்சம் தனியும் என்று அவரிடம் நீட்டினாள். என்னம்மா பசியா இருக்குன்னு சொல்றேன், நீ மோரை கொண்டு வந்து கொடுக்கறியே, சாப்பாடு செய்யலையா? மணி 1 ஆயிடுச்சே என்று அவளை உற்று பார்த்தார். சாப்பாடு ஆயிடுச்சுங்க, ஆனா தெரியும் மருமக வெளியில போயிருக்கல்ல, அவ வரதுக்குள்ள சாப்பிடக்கூடாது அதுதானே என்று மெதுவாக கூறிவிட்டு அவள் கையில் இருந்த மோரை வாங்கி கொண்டார். அவரை பார்த்து கொண்டு பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்ட சகுந்தலா அமைதியாக உள்ளே சென்றாள். அம்மியில் வதக்கிய கொத்தமல்லியை வைத்து அரைக்க ஆரம்பித்தாள். அவள் மனதும் பல நினைவுகளை அரைத்து கொண்டிருந்தது. ஒரு காலத்துல எப்படிலாம் ஓடி ஆடி உழைச்ச மனுஷன் இன்னைக்கு வாடி வதங்கி போய் தளர்ந்து போயிருக்காரு. மூட்டை தூக்கி வண்டி இழுத்து எனக்கும் பையனுக்கும் சாப்பாடு போட்ட மனுஷனுக்கு இன்னைக்கு வேலைக்கு சரியா ஒரு வாய் சாப்பாடு போட முடியல என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டு பெருமூச்சு விட்டாள். மூர்த்தி ஒரு ரைஸ் மில்லில் மூட்டை தொழில் செய்து தனது குடும்பத்தை நடத்தி கொண்டு வந்தார். தான் எவ்வளவு சிரமப்பட்டாலும் தனது மனைவியையும் மகன் பாலுவையும் எந்த குறையும் தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தார். சகுந்தலா, சகுந்தலா என்று கத்தி கொண்டு உள்ளே வந்த மூர்த்தி கையில் இருந்த முள்ளு கத்திரிக்காயை அவளிடம் நீட்டினார். என்னங்க இது, முள்ளு கத்திரிக்காயா? ஆமா சகுந்தலா, உனக்கே தெரியும் இல்ல முள்ளு கத்திரிக்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. இன்னைக்கு நான் மில்லுல இருந்து வந்துட்டு இருந்தப்ப வழியில ஒரு பொம்பளை வித்துட்டு இருந்தது, உடனே வாங்கியாந்துட்டேன். சீக்கிரமா சுட சுட சோறாக்கி கத்திரிக்காவை குழம்பு வச்சுடு, ராத்திரிக்கு நல்லா சாப்பிடலாம் என்றார். ஆமா, கத்திரிக்காய் கார குழம்புனா அப்படியே உயிரை விட்டுடுவீங்களே, அப்படி என்னதான் இதுல இருக்கோ? அட என்ன புள்ள நீ, உனக்கே தெரியாதா எனக்கு கத்திரிக்காய் கார குழம்புனா எம்முட்டு ஆசைன்னு? என்ன பண்றது, அந்த காலத்துல எங்க ஆத்தா வீட்டுல சமைக்க எந்த காய்கறியும் இல்லைன்னு தோட்டத்துல இருந்து இந்த முள்ளு கத்திரிக்காவை தான் பறிச்சு அந்த எனக்கு குழம்பு வச்சு சோறாக்கி போடும். அது கை பக்குவம். ஆஹா, அப்படியே குழம்பு தேனாட்டம் இனிக்கும். பட்டினியோட நான் தூங்கிட்டு இருந்தா கூலி வேலைக்கு போய் அந்நேரம் அரிசி வாங்கியாந்து சோறாக்கி குழம்பு வச்சு என் ஆத்தா பாசத்தோட இதை ஊட்டும் போது அப்படியே அமுதம் போல அதை லபக்கு லபக்குன்னு தின்னுடுவேன். அப்படியே அது எனக்கு பழக்கமாயிடுச்சு. எங்க ஆத்தா என்னை விட்டுட்டு போனாலும் அது பழக்கப்படுத்தின இந்த முள்ளு கத்திரிக்காய் குழம்பு ருசி மட்டும் என் நாக்கை விட்டு போகல. சரி ஓடு போ, போய் குழம்ப வச்சு சோறாக்கு. ஆமா புள்ள தூங்கிட்டானா என்று அங்கு போர்த்தி கொண்டு படுத்திருந்த பாலுவின் அருகில் சென்றார்.
இல்லப்பா, நான் தூங்கல, முழிச்சிட்டு தான் இருக்கேன் என்று பிஷிட்டை விளக்கினான் பாலு. அட வாலு பையலே, நீ இன்னுமா தூங்கல? ஆமா, சோறு சாப்பிட்டியா என்று ஆசையாக அவன் தலையை கோதினார். ஆ போப்பா, எனக்கு சோறும் வேணாம் ஒண்ணும் வேணாம் என்று அவர் கையை கோபமாக தட்டிவிட்டான் பாலு. ஏன் கண்ணு, எதுக்கு இவ்வளோ கோபம்? ஆ கோபம் துரைக்கு. அவன் கூட்டாளிங்க எல்லாம் நாளைக்கு பொருட்காட்சி போறாங்களாம், இவனும் போகணும்னு ஒத்த கால நிக்கிறான் என்று அடுப்படியிலிருந்து குரல் கொடுத்தாள் சகுந்தலா. அட அம்புட்டு தானா, நான் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன். அதுக்கா ராசா முகத்தை திருப்பிக்கிட்டு இருக்கிற? ஆமா, அம்மா அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுது என்று முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு கூறினான் பாலு. அவ கிடக்கறா. ஆமா, நாளைக்கு எந்நேரத்துக்கு கிளம்பணும் என்று சகுந்தலாவிற்கு கேட்காதவாறு ரகசியமாக கேட்டார் மூர்த்தி. நாளைக்கு காலையில போகணும்பா. சரி ராசா, பத்திரமா போயிட்டு வா என்றார். ஆமா போயிட்டு வானா, பணம் எவ்வளவு கண்ணு? ஒரு 1000 ரூபாவது வேணும். என்னப்பா அம்புட்டு காசா? ஆமாப்பா, அங்க விளையாட நிறைய இருக்கும். பெரிய ராட்டனம், அப்புறம் டிராகனு எல்லாம் இருக்கும். அதுல எல்லாம் ஏறணும். அதுக்கு காசு வேணாமா? கூட வர பசங்கெல்லாம் போவானுங்க. அப்புறம் வாங்கி சாப்பிட செய்யணும், நிறைய செலவாகும். எல்லாரும் வாங்கும் போது நான் மட்டும் கம்முன்னு இருக்கணும்னு சொல்றியா என்று அவரை முறைத்து பார்த்தான். ஓ அப்படியா, சரி. இந்த மாசம் உங்க ஆத்தாக்காரிக்கு கண்ணு வலிக்கு மருந்து வாங்கலான்னு பணத்தை வச்சிருந்தேன். சரி பரவாயில்ல, நீ எடுத்துக்கணும் போ. நான் நாளைக்கு சரவணன் கிட்ட கைமாத்தா வாங்கி அவளை டாக்டர் ஆண்ட கூட்டிட்டு போறேன் என்றார். அப்பான்னா அப்பாதான் என்று அவரை கட்டி கொண்டான் பாலு. சரிப்பா, இப்பயாவது சோறு சாப்பிட்டு படுத்துக்க என்றார். என்னப்பா எப்ப பாரு காரக்குழம்பு சாம்பார்னு, எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி கண்ணு, இன்னைக்கு சாப்பிடு, நாளைக்கு உனக்கு பிரியாணி வாங்கியாரேன் சரியா என்றார். இப்படியே தனது மகனை கண்ணுக்குள் வைத்து செல்லமாக வளர்த்த மூர்த்திக்கு பாலு திரும்பி கொடுத்தது எல்லாம் ஏமாற்றமே. மூர்த்தி கூலி வேலை செய்து தனது மகனை படிக்க வைக்க அவன் சரியாக படிக்காமல் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு தனது நண்பனுடன் சேர்ந்து கொண்டு ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்க, எனக்கும் சொந்தமாக ஆட்டோ வேண்டும் என்று தந்தையிடம் அடம்பிடித்தான். மூர்த்தி சகுந்தலாவின் நகைகளை விற்று அவனுக்கு புதிதாக ஆட்டோ வாங்கி கொடுத்தார். அதில் ஓரளவு வருமானம் வர ஆரம்பிக்க தனது வண்டியில் தினமும் வரும் சுமதியை காதலித்து ஒரு நாள் திருமணம் செய்து கொண்டு வந்து நின்றான். இதை பார்த்து மூர்த்தியும் சகுந்தலாவும் ஆடிப்போக அன்றிலிருந்து அவர்கள் மனது மிகவும் நொந்து போனது. இதற்குள் மிகவும் தளர்ந்து போன மூர்த்தி கூலி வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட வீட்டில் பாலுவின் ஒரு வருமானமே அவர்கள் வயிற்று நிரப்பிக் கொண்டிருந்தது. சுமதிக்கு சகுந்தலாவையும் மூர்த்தியையும் பிடிப்பதில்லை. அவர்களை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திவிட வேண்டும் என்று கணவனுடன் தினமும் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாள். ஆனால் பாலுவிற்கு தனது தாய் தந்தையை இந்த தள்ளாத வயதில் வெளியே அனுப்ப மனமின்றி தவித்துக் கொண்டிருந்தான்.
கொத்தமல்லி சட்னியை அரைத்து முடித்த சகுந்தலா அதை கிண்ணத்தில் எடுத்து கொண்டு வர இதற்குள் வாசலில் வண்டி சத்தம் கேட்டு வெளியே எட்டி பார்த்தாள். சுமதி தனது தோழியுடன் வண்டியில் இருந்து இறங்கிக் கொள்ள அவள் சுமதியை இறக்கிவிட்டு கிளம்பினாள். அவளுக்கு கையை காட்டிவிட்டு உள்ளே வந்த சுமதியை பார்த்த சகுந்தலா, ஏம்மா மணி 2 ஆகுதே, இந்நேரத்துக்கு வரியே, எங்கம்மா போயிருந்த என்றாள். ஆ, உங்ககிட்ட அவசியமா சொல்லித்தான் ஆகணுமா என்று அவளை முறைத்து விட்டு உள்ளே சென்றாள். அவள் புருவங்களை ட்ரிம் செய்யப்பட்டு இருப்பதை பார்த்த சகுந்தலாவிற்கு ஒருவாறு புரிந்துவிட்டது. சரிம்மா, வா வந்து சாப்பிடு என்றாள். ஆ, என்ன திடீர்னு மருமக மேல கரிசனம் என்று உள்ளிருந்து குரல் கொடுத்தாள் சுமதி. என்னம்மா அப்படி கேக்குற? தினமும் நான் உன்னை சாப்பிட கூப்பிட்டது இல்லையா? ஆ, போதும் போதும், உங்க பாசம் எல்லாம் எனக்கு தெரியாதா? மணி 2க்கு மேல ஆகுது, உங்க புருஷனுக்கு பசி வந்துட்டு இருக்கோம். இப்ப தட்டு நிறைய சோத்த போட்டு கொட்டிக்கணும், அதுதானே? அம்மாடி, அவர் பசி தாங்க மாட்டாரு, உனக்கே தெரியும். ஆமா, இப்ப என்ன சோத்த கொட்டிக்கிட்டு எங்கேயாவது வெளியில போய் 4 காசு சம்பாதிச்சுட்டு வந்து போட போறாரா? தின்னுட்டு தண்டத்துக்கு தானே உட்காந்து கிடக்க போறாரு என்று சுடிதாரில் இருந்து நைட்டிக்கு மாறி வெளியே வந்தாள் சுமதி. இதற்குள் கடகடவென உள்ளே சென்று சாப்பாட்டை கொண்டு வந்து ஹாலில் வைத்த சகுந்தலா 2 தட்டுகளை எடுத்து வந்து அதில் சாப்பாட்டை வைத்து ரசத்தை ஊற்றி கொத்தமல்லி சட்னியை வைத்து மூர்த்தியை சாப்பிட அழைத்தாள். மூர்த்தி எழுந்து வந்து சாப்பிட அமர்ந்ததும் சுமதி தனது தட்டை எடுத்துக்கொண்டு தனது அறைக்கு சென்றாள். ஏம்மா இங்கே உக்காந்து சாப்பிட? ஆமா, உங்க புருஷன் தட்டு நிறைய சோத்த வச்சுக்கிட்டு லபக்கு லபக்குன்னு தின்றத பார்த்தா எனக்கு கொமட்டிக்கிட்டு வரும். கொஞ்சமாவது நாகரிகம் இருந்தா பரவாயில்ல, இப்படி 3 வேளையும் கொட்டிக்கிட்டா என்ன ஆறது? உங்க புள்ள சம்பாதிக்கிற பணம் எல்லாம் சாப்பாட்டுக்கே சரியாயிடும் என்று கத்தி கொண்டே உள்ளே சென்றாள். அவள் பேச்சை கேட்டு மூர்த்தி சாப்பிடுவதை நிறுத்த, என்னங்க அவ கிடக்கறா, நீங்க சாப்பிடுங்க. இதுக்குதான் அவ வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சாப்பாடு போட்டுலன்னா அதுக்கும் கலாட்டா பண்ணுவா. நான் வராம நீங்க விதவிதமா ஆக்கி கொட்டிக்கிட்டீங்களான்னு தின்ற இந்த ரசம் சோத்துக்கும் தயிர் சோத்துக்கும் இவகிட்ட பேச்சு வாங்குறதுக்கு என்று கண்களை துடைத்து கொண்டாள் சகுந்தலா. விடுமா, என்ன பண்றது, உடம்பு தளர்ந்து போயிடுச்சு. இப்ப பையன் ஆண்டி வாழறோம், நமக்கு ரோஷமானெல்லாம் இருக்கக்கூடாது என்று அமைதியாக எழுந்து வெளியே சென்று மீண்டும் ஈசி சேரில் அமர்ந்து கொண்டார். 2 நாட்கள் சென்றது. அன்று சுமதி தனது தாய் வீட்டிற்கு சென்றுவிட சகுந்தலாவிற்கு நிம்மதி பொங்கியது. பாலுவிற்கு காலை டிஃபனை செய்து கொடுத்து அனுப்பியவள் சர்க்கரை டப்பாவில் ஒளித்து வைத்திருந்த 20 ரூபாயை எடுத்து வெளியே திண்ணையில் அமர்ந்து கொண்டிருந்த மூர்த்தியிடம் ஓடி வந்தாள். என்னம்மா என்ன என்றவளை பார்த்தார் மூர்த்தி. என்னங்க, சுமதி அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா, நாளைக்கு தான் வருவாளாம். அப்படியா?
ஆமாங்க, காலையில பக்கத்து வீட்டு பொண்ணி நம்ம ராம கடையில உங்களுக்கு பிடிச்ச முள்ளு கத்திரிக்காய் இருந்ததுன்னு வந்து சொன்னான். அதுதான் பையன் போனதும் போய் வாங்கியாரலான்னு இருந்தேன். இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் காரக்குழம்பு செஞ்சு மணக்க மணக்க ஆக்கி போட்டு எவ்வளவு நாளாச்சு என்று வெளியே செல்ல திரும்பினாள். அவள் கத்திரிக்காய் காரக்குழம்பு என்றதும் மூர்த்தியின் வாயில் எச்சில் ஊறியது. தனது மருமகள் வீட்டிற்கு வந்ததிலிருந்து பொறுப்பை அவள் ஏற்றுக்கொள்ள சகுந்தலாவிடம் ஒரு ரூபாய் கொடுப்பதில்லை. பணம் செலவாகிவிடும் என்று வீட்டில் எந்த காய்கறியும் சகுந்தலாவை சமைக்க விடுவதில்லை. சர்க்கரை போட்டு காப்பி குடிக்க கூடாது, காய்கறி போட்டு சமைக்க கூடாது, வாரம் ஒரு முறை தான் பருப்பு போட்டு சாம்பார் செய்ய வேண்டும், காரக்குழம்பு செய்யவே கூடாது, எண்ணெயை அதிகம் ஊற்றவே கூடாது என்று அவள் கண்டிஷன் போட்டிருக்க அதை மீறி சகுந்தலா ஏதாவது செய்தால் அன்று வீடே ரெண்டாகிவிடும். ஆனால் தனது கணவனிடம் சொல்லி அவள் மட்டும் பிரியாணி வாங்கி வர செய்து வாரம் 2 நாள் 3 நாள் என்று சாப்பிடுவது, பாலுவை தொந்தரவு செய்து அழைத்து கொண்டு வாரம் ஒரு நாள் பீச் சினிமா என்று சென்று விடுவாள். பாலு தனது தந்தைக்கும் தாய்க்கும் சாப்பிட ஏதாவது வாங்கி வந்தால் அன்று அவனிடம் சண்டை போட்டு கொண்டு தாய் வீட்டிற்கு சென்று விடுவாள். இப்படி அவள் அராஜகம் வீட்டில் பெருகி கொண்டிருக்க தனது கணவருக்கு வாய்க்கு ருசியாக சமைத்து கூட போட முடியாமல் சகுந்தலா தவித்து வந்தாள். அன்று தனது மருமகள் அவள் தாய் வீட்டிற்கு சென்றதும் அவளுக்கு மிகவும் உற்சாகமானது. மூச்சு வாங்க தள்ளாடி கொண்டு ஓடி வந்த மூர்த்தி கையில் இருந்த கத்திரிக்காயை தனது மனைவியிடம் கொடுத்தார். என்னங்க இது, நாளே கத்திரிக்காய் இருக்கு என்று ஏமாற்றத்துடன் அதை பார்த்து கொண்டிருந்தாள் சகுந்தலா. இல்லம்மா, இந்த கத்திரிக்காய் இப்ப கிடைக்கிறது இல்லைன்னு எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்களாம். இதுதான் இருந்தது, அதுதான் யாராவது இதையும் வாங்குறதுக்குள்ள நான் வாங்கிட்டு ஓடியாந்துட்டேன் என்றார். அட கடவுளே, கத்திரிக்காய்க்கு வந்த மோச பத்தியா என்ற மனதிற்குள் சிரித்து கொண்ட சகுந்தலா அதை உலை எடுத்து சென்று சமைக்க ஆரம்பித்தாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அடுப்படியில் இருந்து கமகமவென கத்திரிக்காய் காரக்குழம்பு வாசனை வர மூர்த்திக்கு நாக்கில் எச்சில் ஊறியது. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிடணும் என்று விறுவிறுவென தோட்டத்திற்கு சென்று கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து குளித்துவிட்டு வேறு உடைகளை மாற்றிக்கொண்டு நெற்றியில் விபூதியை வைத்துக் கொண்டு உள்ளே வந்த தனது கணவரை பார்த்து கொண்டு சோற்று பானையும் குழம்பு சட்டியும் கொண்டு வந்து ஹாலில் வைத்தாள் சகுந்தலா. என்னம்மா குழம்பு ஆயிடுச்சா? சீக்கிரம் சாப்பாடு போடு, எனக்கு ஒரே பசியா இருக்குது என்று அவர் கூறிக்கொண்டிருக்க, வாங்க சாப்பிடுவீங்க, இன்னைக்காவது நிம்மதியா வயிறார சாப்பிடுங்க என்று தட்டை எடுத்து கொண்டு வந்து வைத்து தண்ணீர் எடுக்க உள்ளே சென்றாள். நாக்கை சப்பு கொட்டி கொண்டு சாப்பிட அமர வந்த மூர்த்தி கதவு தட்டும் சத்தம் கேட்டு வெளியே சென்று கதவை திறந்தார்.
பாலு நின்று கொண்டிருக்க அவன் அருகில் அவனது நண்பன் தேவா நின்று கொண்டிருந்தான். மூர்த்தி அவனை உற்று பார்க்க, என்னப்பா அப்படி பாக்குறீங்க? நம்ம சரவணன் மாமாவோட பையன் தேவா என்றான் பாலு சிரித்து கொண்டு. சரவணன் மூர்த்தியின் நண்பர். சிறுவயதில் இருவரும் ஒரே முதலாளியிடம் கூலி வேலை செய்து கொண்டிருக்க அவர்கள் நட்பு சரவணனின் கடைசி காலம் வரை நீண்டு கொண்டிருந்தது. சரவணன் இறந்ததும் அவனது மனைவியும் மகன் தேவாவும் ஊரை விட்டு சென்றுவிட பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்பொழுது அவனை பார்த்ததில் மூர்த்திக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. வாப்பா கண்ணு, எப்படி இருக்க என்று அவனை அணைத்து கொண்டார். நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கோம் கண்ணு. சகுந்தலா இங்க பாரு, வா, யாரு வந்திருக்கான்னு பாருமா என்று மூர்த்தி உற்சாகமாக கூற சகுந்தலா தேவாவை அன்போடு வரவேற்றாள். ஆமா கண்ணு, அம்மா எப்படி இருக்காங்க என்று மூர்த்தி விசாரிக்க, நல்லா இருக்காங்க மாமா என்று தேவா அவர்கள் குடும்பத்தை பற்றி அவரிடம் கூறிக்கொண்டிருந்தான். இதற்குள் உள்ளே வந்த பாலு, அம்மா என்னம்மா ஏதாவது சமைச்சு வச்சிருக்கீங்களா? நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும் போது வழியில தேவாவை பார்த்தேன். அவன் உங்களையும் அப்பாவையும் பார்க்கணும்னு சொன்னான், அதுதான் கூட்டிட்டு வந்துட்டேன். மதியம் வேளை அவனை சாப்பிட வைக்காம எப்படி அனுப்புறது? நம்ம வீட்டுல நல்ல சாப்பாடும் இருக்காது. சரி, அவனுக்கு வெளியில எங்கேயாவது பிரியாணி ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னா இன்னைக்குன்னு பார்த்து ஒரு சவாரியும் கிடைக்கல. வந்த ஒரு சவாரி பணத்திலையும் வண்டிக்கு கேஸை போட்டுட்டேன். கையில ஒரு ரூபாய் இல்லை என்று புலம்பினான். சரி விடு கண்ணு, இன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு குழம்பு தான் வச்சிருக்கேன், அதையே வச்சிடுவோம் என்றாள் சகுந்தலா அமைதியாக. அப்பாடா தப்பிச்சேன். சரிம்மா, நான் போய் தொட்டுக்க ஏதாவது புகடா வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க அவனுக்கு சாப்பாடை போடுங்க என்று வெளியே சென்றான் பாலு. சகுந்தலா மூவருக்கும் தட்டை வைத்து சாப்பாடு பரிமாற தேவா சப்பு கொட்டி கொண்டு அனைத்து கத்திரிக்காயும் கேட்டு கேட்டு சாப்பிட சகுந்தலாவிற்கு தர்ம சங்கடமாகியது. அவள் அமைதியாக தனது கணவரை பார்த்து கொண்டிருக்க, அவனுக்கு வெய்யி என்பது போல கண்ணாலேயே ஜாடை காட்டினார் மூர்த்தி. சாப்பிட்டு விட்டு தேவா கிளம்ப அவனை அழைத்து கொண்டு பாலுவும் கிளம்பினான். அம்மா, நான் நைட்டுக்கு வீட்டுக்கு வர மாட்டேன். சுமத்தியோட அண்ணன் வர சொல்லியிருக்கான். நாளைக்கு அவன் குழந்தைக்கு பிறந்த நாளாம், அதனால அங்கேயே சாப்பிட்டு சாயங்காலம் தான் நானும் சுமத்தியும் வருவோம் என்றான். அவர்கள் சென்றதும் உள்ளே வந்த சகுந்தலா ஈசி சேரில் அமர்ந்திருந்த மூர்த்தியின் அருகில் வந்து அமர்ந்தாள். என்னங்க, உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து சமைச்சு வச்சா நீங்க எல்லா கத்திரிக்காயும் தேவாக்கே வைக்க சொல்லிட்டீங்களே. உங்களுக்கு குழம்பும் கொஞ்சம் தான் இருந்தது, நீங்க சரியாவே சாப்பிடலையே, என் மனசே சரியில்லைங்க என்றாள். அட என்னம்மா நீ, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போட்டமேன்னு நானே சந்தோஷமா இருக்கேன். நீ என்னடான்னா, ஒரு காலத்துல அந்த சரவணன் நமக்கு எவ்வளவுலாம் உதவி செஞ்சிருக்கான். பாவம், இன்னைக்கு அவன் பையனுக்கு ஒரு வாய் சோறு போடாம அனுப்பனா நல்லாவா இருக்கும்? இந்நேரம் போனா அவங்க வீட்டுல சாப்பிடலான்னு அவன் நம்பிக்கையோட வந்திருப்பான். அந்த வயித்தை காய வச்சு அனுப்புறது பாவம்மா. நமக்கு என்ன, கத்திரிக்காய் தானே, திரும்பவும் கிடைக்காமலா போகும், பாத்துக்கலாம் என்றார்.
கத்திரிக்காய் கிடைக்கலாம், ஆனா உங்க மருமக செய்ய விட மாட்டாளே என்று பெருமூச்சு விட்டாள் சகுந்தலா. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த மூர்த்தி அமைதியாக எழுந்து சென்று அவள் அருகில் அமர்ந்து கொண்டு அவள் கைகளை பிடித்து கொண்டார். என்னங்க, என்ன அப்படி பாக்குறீங்க என்றாள் சகுந்தலா அவரை பரிதாபமாக பார்த்து கொண்டு. எனக்கு நாக்குக்கு ருசியா சமைச்சு போடணும்னு நீயும் எப்படிலாம் கஷ்டப்படுற. பெத்த தாயை போல நீ என்னை பார்த்துக்கிறத பார்த்து என் மனசு சந்தோஷத்துல பூரிச்சு போகுது சகுந்தலா. நீ எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுப்பியா என்று அவளை உற்று பார்த்தார். என்னங்க என்னங்க திடீர்னு என்னவோ பேசுறீங்க என்று பதறினாள் சகுந்தலா. ஒன்னும் இல்லை, நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் எனக்கு பொண்டாட்டியா வரணும் என்று கண்கள் கலங்கினார். என்னங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு என்று முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டாள் சகுந்தலா. சரி, எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் என்று மூர்த்தி அப்படியே படுத்து உறங்க அவருக்கு விசிறி கொண்டிருந்த சகுந்தலா அவர் அருகிலேயே படுத்து உறங்கி போனாள். கத்திரிக்கா, முள்ளு கத்திரிக்கா என்று வாசலில் காய்கறிக்காரன் குரல் கேட்க வாரி சுருட்டி கொண்டிருந்த சகுந்தலா உற்சாகத்தோடு சென்று கிச்சனில் அங்கு இங்கு தேடி பணத்தை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு ஓடி காய்கறிக்காரனிடம் கத்திரிக்காயை வாங்கினாள். மூர்த்தி அசந்து தூங்கி கொண்டிருந்தார். இவர் எழுந்துக்கிறதுக்குள்ள இன்னைக்கு அவருக்கு கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு வச்சிடணும். மனுஷன் எழுந்து பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷப்படுவாரு, அதை நான் பார்க்கணும் என்று உற்சாகமாக சமைத்து முடித்து விட்டு மூர்த்தியிடம் வந்தாள். என்ன இன்னைக்கு மனுஷன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காரு என்று அவர் அருகில் சென்ற சகுந்தலா, ஏங்க எழுந்துடுங்க, பாருங்க உங்களுக்கு நான் என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தா அப்படியே துள்ளி குதிப்பீங்க. இதோ பாருங்க என் கை வாசனைய வச்சு கண்டுபிடிங்க பார்க்கலாம் நான் என்ன சமைச்சிருக்கேன்னு என்று கையை அவர் மூக்கிடம் கொண்டு போய் நீட்டினாள். அவள் கையில் மூச்சு காற்று படவில்லை. சகுந்தலாவிற்கு சந்தேகம் வர அவரை மெதுவாக தொட்டு திருப்பினாள். பாலு குளித்து முடித்துவிட்டு சாப்பிட அனைவரையும் அழைக்க மூர்த்தியின் போட்டோவிற்கு அருகில் இருந்த படையலை அவர் வயதுடைய ஒரு பெரியவருக்கு பரிமாறினார்கள். மூர்த்தியின் போட்டோவை வணங்கிய அந்த பெரியவர் சாப்பிட அமர கத்திரிக்காய் கார குழம்பு இலையில் இருப்பதை பார்த்து மெதுவாக தலையை நிமிர்த்தி பாலுவை பார்த்தார். என்னய்யா அப்படி பாக்குறீங்க? சாப்பிடுங்க, எங்க அப்பாக்கு கத்திரிக்காய் கார குழம்புனா ரொம்ப பிடிக்கும், அதுதான் என்றான் பாலு. அடடா கண்ணு, நான் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட மாட்டேன்ப்பா, எனக்கு அரிப்பு இருக்கிறதால என்னை கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு என்றார் அந்த பெரியவர். உள்ளிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த சகுந்தலாவின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. இத்துடன் கத்திரிக்காய் காரக்குழம்பு கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.